முதலாவது எல்லாரிடத்திலும் தாழ்மையா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதாவது வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லா இடத்திலும் தாழ்மையா இருக்கணும். ரெண்டாவது எவ்விடத்திலும் தாழ்மையா இருக்கணும். அல்லேலூயா. சில ஆட்கள் சபையில தாழ்மையா இருப்பாங்க, வீட்டில் இருக்க மாட்டான். சொந்தக்காரன் வீட்டுக்கு போனா நான் யாருன்னு காட்டுற மாதிரி இருப்பான். அப்படி அல்ல, எல்லா இடத்துல தாழ்மையா இருக்கணும். எவ்விடத்திலும் எப்படி இருக்கணும்? தாழ்மையா இருக்கணும். அல்லேலூயா. நம்மளை எங்கேயுமே பெருசா பேசக்கூடாது, பெருசா காட்டக்கூடாது, பெருசா நினைக்க கூடாது. நம்முடைய மதிப்பு யாரால தான்? கர்த்தராலே தான். அல்லேலூயா. ஆமா, யோவான் ஸ்நாபகன் இயேசுவுக்கு முன்னால வந்து இயேசப்பாக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவராய் இருந்தும் நான் சிறுகவும் அவர். ஆமென். அல்லேலூயா. அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்வோம். முதலாவது எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கணும்? தாழ்மை. வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லா இடத்துலையும் தாழ்மையா இருக்கணும். ரெண்டாவது எவ்விடத்திலும் எப்படி இருக்கணும்? தாழ்மை. வேலை ஸ்தலத்துல படிக்க.